இந்த மதம் உங்களோட மதம் பண்றோம். இந்து மதத்தையா?
இல்ல.
இல்லாட்டி சைவத்தையா? இல்லாட்டி கிறிஸ்தவத்தையா?
சைவ இல்ல, சைவ சமயம்.
இல்லையே. எங்களுக்கு நாங்கள் வந்து திராவிடர் அடிக்கிறோம். எங்களுக்கு ஒன்றும் வழிமாற்றம், இயற்கை வழிமாற்றம், அதுதான் திராவிடத்தை. இந்து மதம் வேட்டை ஆரியன் எங்களை ஆண்டவன் எங்களை டெல்லியில் இருக்கிறவன் எங்களை ஆட்சிக்கு பிடிக்கிறதுக்காக எங்களை அழிக்கிறதுக்காக உண்டாக்கப்படுற மதம் இந்து மதம். கிறிஸ்டின் ஆட்டை போர்த்துகீசன் உள்ளாந்தன் தன் ஆட்சியை நிலநிறுத்துறதுக்காக தன் ஆட்சிக்கு எதிராக மக்களை திரும்பக்கூடாதுக்காக சொல்லப்பட்ட மதங்கள். இதெல்லாம் அடிமை இந்த சின்னங்கள். நாங்கள் தான் கும்பிடுவோம். அங்கே இயற்கை இனங்கள் இயக்க உள்ள பலவி போவோம். எங்களை தமிழ்நாட்டை படம் இப்போ இருக்கு இயற்கை உள்ள சூரியனை கும்பிடுறது, தண்ணியை கும்பிடுறது, நெருப்பை கும்பிடுறது, நெருப்பு புக்க உடைக்கிறது, சூரியனுக்கு புக்க உடைக்கிறது இப்போ இருக்கு. அதுதான் உண்மையான வழிபாடுங்களே. ஆரியன் இங்க கரெக்டாக படிக்கணும். இப்போ ஆரியன் வருகை இப்போ அங்கிருந்து வந்தவன் ஆரியன் எங்கிருந்து வாரான்? ஜெர்மனிலேருந்து வாரான், இந்து மதத்தில் வாரான். இந்த மெட்ராஸ் எங்க வந்து நிற்கிது? கடையா மெட்ராஸ் நிற்கிது. மெட்ராஸில் பெரியார் ஒரு ஆள் இல்லாமல் இருந்தால் அங்கேயும் துணைஞ்சிருக்கும். பெரியார் இருந்தால் தான் இந்த ஆரியத்தை ஆதிக்கம் உடைக்கப்படுது. அப்ப இந்து மதமே எங்களை ஆக்கிரமித்த மதம், எங்களை அழிக்க வந்த மதம், எங்களை அழிக்கிற மதம். ஆனால் கவர்ச்சியான வேடம் போட்டுருக்கும். என்ன தமிழுக்கு ஒன்று கடவுள் உண்டாக்கிட்டான் டக்குன்னு. நீ தமிழ் முருகன், நீ தமிழ் கடவுள், நீ தமிழ் கடவுள், நீ தமிழ் கடவுள்னு சொல்லி முருகனுக்கு அழகான பேர் சொல்லி அது வந்து நீ அந்த இதுக்கு நல்ல புத்தகம் இருக்கு. வோல்காவில் இருந்து காங்கை வரையும், வோல்கா டு காங்கான்னு சொல்லி ஒரு அவன் ஒரு பிராமின் தான் எழுதுறான். அதை படிச்சா நீங்க பேச மாட்டீங்க. இந்து மதம் உங்களை மதம் இல்லை, கிறிஸ்தவ மதம் உங்களை மதம் இல்லை. எங்களை ஆக்கிரமித்த அடிமை இந்த சின்னங்கள், எங்களை ஆக்கிரமிப்பாளர்களால் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட கொடைகள் இவங்களை தான் நம்பிக்கொண்டிருக்கு. அவனுக்கு எப்படி வைக்கிறாங்க? பிராமணர், சத்திரியர், சூத்திரர், வைசியர் என்று வைக்கிறாங்க. வைசியர், சூத்திரர், இந்த மூன்று தானே தான் இருக்கிறான். சத்திரியர் என்றது தான், பிராமணன் தான், வைசியர் என்றது தான். நாங்கள் யார்? சூத்திரர், வேலைக்காரர், அடிமைகள். அது அது தெரியாது என்ன? அதனால இப்போ டிஸ்கஸ் பண்ணாங்க, அது உபயோகம் பண்ணுவோம்.